வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே தெரியிற ஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். எலுமிச்சங்காய் ஊறுகாய். இப்போ வந்து சீசனாக இருக்குங்க, ரொம்ப சீப்பான ரேட்டில் கிடைக்குது விலை. அதனால் இந்த சமயத்தில் நம்ம ஊறுகாய் வாங்கி போட்டுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அதுதான் நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் தாங்க போட போகிறோம். அதுக்கு வந்துட்டு எனக்கு வந்து லெமன் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடச்சிதுங்க. நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு பழம் கிடச்சிது நூறு ரூபாய்க்கு. ரொம்ப சீப்பாக இருக்கேன்றதுக்காக நான் வாங்கி இதை ஊறுகாய் போட்டு வச்சா, நம்ம இந்த ஊறுகாய் வந்துட்டு லெமன் உப்பில் போட்டு வச்சாவே ஒரு வருஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. அதனால் வந்துட்டு நான் வாங்கி இதை செய்யலான்ட்டு இப்போ வந்துட்டு இந்த லெமனை வந்து நம்ம வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காட்டன் துணியில் போட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. தொடச்சி எடுத்துக்கிட்டு நம்ம லெமனுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணேன், சின்ன பழமாக இருந்தால் ரெண்டாகவும் நாலாகவும், இல்லைன்னா பெரிய பழமாக இருந்தால் எட்டாகவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, நான் பெரிய பழம்லாம் போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எதையுமே கொட்டெல்லாம் எடுக்கலைங்க, அப்படியே தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எதில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோமோ அதில் வந்துட்டு போட்டுக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு ஒரு கிலோ, அதான் நாற்பத்தி ஆறு பழம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு நான் அதை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இரநூறு கிராம் கல்லுப்பு எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு வந்து கல்லுப்பு தான் நம்ம போடணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சால்ட்டெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போட்டு விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணி போடணும். இப்படி கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் இது இப்படி மாற்றி மாற்றி போட்டு நம்ம குலுக்கி குலுக்கி விடணுங்க. நம்ம வந்துட்டு இது ஒரு வாரம் அப்படி வச்சுருந்தா கூட நல்லா ஊறி வந்துடும். இல்லை ஒரு நாலு நாள்லேயே நம்மளுக்கு இது நல்லா ஊறிடும் தான். ஆனால் நம்ம போக வர ஒரு ரெண் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டியாவது நம்ம குலுக்கி விடணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா ஜூஸியாக வரும்.
பார்த்திங்களா, நம்ம உப்பில் போட்ட லெமன் வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறிட்டு அந்த பாருங்கள், அந்த கொஜ்ஜு வந்து தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து ஒரு வாரம் மேலேயே ஆயிடுச்சு நம்ம போட்டு. இப்போ வந்து இதை வந்து நம்ம இது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தனியாக எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம காரம் போட்டுக்கலாம். மற்றபடி அந்த லெமன் வந்து அப்படியே இருந்தாலும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ வந்து தேவையான அளவு எடுத்து நம்ம ஊறுகாய் போட்டுக்கலாங்க.
இதை வந்து நீங்கள் கரண்டி கையெல்லாம் வந்துட்டு ஈரக்கையே இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எடுத்தால் தான் வந்துட்டு இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஈர ஸ்பூனோ கரண்டியோ எதுவுமே நம்ம ஈரக்கை கூட படக்கூடாதுங்க. அதில் ஒரு சொட்டு தண்ணி படக்கூடாது. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஊறுகாய் வந்து இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம காரம் போட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே இருந்தாலும் நம்மளுக்கு அப்படியே எதுவுமே படாமல் நம்ம தூரமாக வச்சுக்கிட்டு நம்ம நம்ம கைப்படாமல் இதெல்லாம் படாமல் வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நம்ம வந்து இது ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ எதுலேயோ வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நான் வந்து தனி மிளகாய்த்தூள் தான் போட போகிறேன். நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறதால உப்பு போட வேண்டாம். நான் இதில் வந்து ஒரு மூணு கரண்டி போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு அப்புறமா வேணால் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வந்து இதுக்கு வந்து எண்ணெய் நிறையா கொஞ்சம் காய்ச்சி ஊற்றலாம். அதில் கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கடுகு தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிட்டு இது பொரியட்டும். கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு பத்தாது. கடுகு பொரியறதுக்காக தான் கொஞ்சமாக ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொதிக்கணும்னா ரொம்ப கொதிக்க வைக்க வேணாங்க. நல்லா புகை வரும் இல்லைங்களா, அப்போ ஊற்றினா போதும். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் வந்து நான் வந்து இதுக்கு தகுந்த அளவுக்கு கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஊறுகாய்க்கு இதுதான் நம்மளுக்கு மெயினானது. இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் இதை நல்லா கொஞ்சம் இந்த எண்ணெய் எல்லாம் சூடாக இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் ஊறிட்ட பிறகு நம்ம ஸ்டீல் கிண்ணத்துலேயே வைக்கக்கூடாது. இது என்னவோ கிளாஸ் பாட்டிலில் இல்லைன்னா பிளாஸ்டிக் அந்த கண்டெ பிளாஸ்டிக் பாட்டில் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா பீங்கான் ஜார், மெயினாக வந்து பீங் பீங்கான் ஜார் கிடச்சா ரொம்ப நல்லது, அதில் கூட போட்டுக்கலாம். இது அப்படியே நம்மளுக்கு ஊறட்டுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு நாக்கிலேருந்து எ எச்ச ஊறுது. லெமன் ஊறுகாய் யாருக்கு தான் பிடிக்காது. நம்ம கலந்து விட்ட பிறகு கூட பார்த்திங்கன்னா எண்ணெய் இன்னமும் பத்தலை. இன்னும் கூட நான் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி இதில் ஊற்றுறேங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் நிறையா இருக்கணும்.
நம்ம இப்போ இது எல்லாமே நம்ம காரம் எல்லாம் பார்த்துட்டு தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவுக்கு பார்த்து நம்ம போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. இது இன்னும் ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்த்தா தெரியும் எப்படி அந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கா இல்லையான்றதை. பத்தலைனாலும் மறுபடியும் கூட இன்னும் காய்ச்சி ஊற்றிக்கலாங்க. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது நம்ம வெறும் ஒயிட் ரைஸில் கூட போட்டு உப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு அந்த மாதிரி ஊறுகாய் சாதம்லாம் நிறைய சாப்பிடுவோம் நாங்கள். இந்த லெமன் ரை என் ஊறுகாய் பண்ணேன்னு இன்றைக்கி தெரிஞ்சதுன்னா இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் லெமன் போட்டு சாதம் பிசைஞ்சு கொடுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க எங்கள் வீட்டில். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்துட்டு ஒன் ஹவர் ஆயிடுச்சு எண்ணெய் காய்ச்சி ஊற்றி நல்லா எண்ணெய் இருக்குது. இந்த அளவுக்கு ஆனதும் நம்மளுக்கு சூடும் நல்லா ஆறிடுச்சு. இந்த சூடு ஆறினதும் நம்ம வந்துட்டு ஸ்டீல்லையே இருக்கக்கூடாதுங்க, ஏன்னா ஓட்டை ஆகிடும். அதனால் நான் வந்துட்டு கிளாஸ் பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் கிளாஸில் தான் போட்டால் ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. அதனால் நானும் கிளாஸ் பவுல்லே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஈரக்கை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா ஈரக்கை படவே கூடாது. ஸ்பூனாக இருந்தாலும் சரி கையாக இருந்தாலும் ஈரம் இல்லாமல் நம்ம எடுத்தோம்னா ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் நம்ம நிறையா விடணும். அது எண்ணெய் விடும்போது நம்மளுக்கு ஊறுகாயில் எப்பயுமே வந்துட்டு எண்ணெய் இருந்தால் தான் நல்லா நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். இல்லைன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாகவே. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் சீசனுங்க. எலுமிச்சம்பழம் சீசன் அப்போ நம்ம இந்த மாதிரி வாங்கி நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து கம்மியான விலையில, அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். கம்மியான விலையில கிடைக்கும் போதே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இந்த ஊறுகாவுமே ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா பீங்கன் பவுல் அந்த ஜார் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு வச்சுக்க போகிறேன். இது வந்து நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊறுகாய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த உப்பு லெமனை வந்துட்டு நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு அந்த மாதிரி கூட நம்ம சாப்பிட்லாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஃபீவர் வந்து வந்துச்சுன்னா ஒரு நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அவங்க வந்துட்டு ரசம் சாதத்துக்கெல்லாம் இதை தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே அவங்களுக்கு வாய் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான எலுமிச்சங்காய் ஊறுகாய் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சுங்க. நாம் வந்து இதை கடையில் போய் அதிகமாக விலை கொடுத்து வாங்குறதை விட நம்ம வீட்லேயே நம்ம கையால் செஞ்ச ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்குங்க. நம்ம வந்து எந்த விதமான கெமிக்கல் இதெல்லாம் போடாமல் தான் நம்ம செய்வோம். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா கெமிக்கல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஆனால் இது வந்துட்டு நம்மளுக்கு நேச்சுரலாக நம்ம செய்கிறது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.